ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்மளோட குலம் தழைக்க, குலம் நன்றாக வாழ்வதற்கு, எதிர்பாராத ஆபத்துக்களை நம்மிடம் வராமல் தடுப்பதற்கு முன்னோர்களோட ஆசீர்வாதம், குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் இதெல்லாம் கட்டாயம் தேவை. தினந்தோறும் இறை வழிபாடு பண்ணுறச்சே முன்னோர்களை நினச்சி அவர்களை நீங்கள் மறக்கலை அப்படிங்கிறதுக்காக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கோங்க. குலதெய்வத்தோட பேரை உச்சரித்து குலதெய்வத்தையும் தினந்தோறும் நினைவு கூர்ந்து கொண்டே இருங்கோ. இது வாழ்நாள் முழுவதும் உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக வழிநடத்தி செல்ல துணை புரியும். அடுத்தபடியாக முன்னோர்களோட ஆத்மாவை தீபச்சுடர் மூலம் நம்மளால் உணர முடியும். நம்முடைய முன்னோர்களின் ஆத்மாக்களும் தீபச்சுடரில் காட்சி தந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணும். இதன்படி ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை நாற்பத்தெட்டு நாளுக்கு ஒரு முறையோ உங்களோட வீட்டில் முன்னோர்களை நினச்சி ஒரு தீபம் ஏற்றி வைக்கணும். அந்த தீபம் மண்ணால் செய்யப்பட்ட அகல் தீபமாக இருக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றணும். இரவு நேரத்தில் உங்களோட வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் ஒரு தாம்பூல தட்டை வச்சு அது மேலே மண் அகல் தீபத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபத்தை ஏற்றணும். தீபம் ஏற்றும் போது உங்களோட முன்னோர்களை மனசார நினச்சிட்டு ஏற்றுங்கோ. அந்த தீபத்துக்கு பக்கத்துலேயே ஒரு சொம்பு நிறைய சுத்தமான நல்ல தண்ணீரை வச்சிடுங்கோ. ராத்திரி முழுக்க அந்த தண்ணீரும் அந்த தீபமும் அப்படியே இருக்கட்டும். ஒருவேளை எண்ணெய் தீரும் வரை தீபம் எரிஞ்சு குளிர்ந்தால் தவறு ஒன்றும் கிடையாது. அன்னைக்கு ராத்திரி உங்களோட முன்னோர்கள் அந்த தீப ஒளியின் மூலம் உங்களோட குடும்பத்திற்கான ஆசீர்வாதத்தை மனம் குளிர்ந்து பண்ணுவா. அவளை நினச்சி அந்த தீபத்தை நீங்கள் தொடர்ந்து மாதத்துக்கு ஒரு முறை ஏற்றி வச்சுட்டே வந்தாலே உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற பித்ரு தோஷத்தால் ஏற்படுற கஷ்டங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கிறத உங்களால் உணர முடியும். வீட்டில் எல்லாரும் தூங்க போனதுக்கப்புறம் ஒருத்தர் மாத்திரம் இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு தூங்க போங்க. நீங்கள் தூங்குற இடத்துல இந்த தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டாம். படுக்க அறையில் தூங்கினா ஹாலில் இந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாம். இல்லை உங்கள் வீட்டு பால்கனியில், திண்ணை பகுதியில் எங்கே வேணாலும் இந்த தீபம் ஏற்றலாம், தப்பில்லை. உங்களோட ஜாதக கட்டத்தில் பித்ருதோஷமும் சாபமும் எதுவுமே இல்லைன்னாலும் உங்கள் வீட்டில் தொடர் கஷ்டங்கள், தீராத துயரங்கள் இருந்துகிட்டே இருக்குன்ற பட்சத்தில் நீங்களும் இந்த பரிகாரத்தை பண்ணலாம். முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைச்சி அவளோட மனசு குளிர்ந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் பண்ணுவா. கஷ்டம் நிச்சயமாக தீரும். அவள்லாம் நமக்காக கடவுள்கிட்ட பிரார்த்திச்சு போராடியாவது நம்மளோட பிரார்த்தனைகளை தீர்த்துடுவா. நம்பிக்கையோடு செய்வோம், பலனடைவோம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.